வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா ஃப்ரம் ஸ்ரீலங்கா, யாழ்ப்பாணம். இன்றைக்கு 5ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம். சில விஷயங்களை கதைச்சு தான் ஆகணும். ஆகவே அது சம்பந்தமான தெளிவுகளை மக்களுக்கு சொல்லித்தான் ஆகணும். சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு அரசியல்வாதியா இல்லை, சாதாரண ஒரு வைத்தியரா உங்கள் மத்தியில் விழால முழவினதாலையும் இப்போது நீங்கள் என்ன அரசியலுக்கு அனுப்பியிருக்கிறதாலையும் அதன் அடிப்படையில் ஒரு சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லத்தான் வேணும். ஸோ அதை தீர்மானிக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. இப்போ நான் ஒரு இதற்கு பிறகு ஒரு மூன்று ஃபோட்டோஸ் போடுறேன். அந்த ஃபோட்டோஸ் மூண்டையும் பாருங்க. ரைட், நீங்கள் அந்த ஃபோட்டோஸ் மூண்டையும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது எங்கே இருந்து அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கப்பட்டேன்னு சொன்னால், இன்றைய தினம் கிளிநொச்சியில் எங்களுடைய மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள், எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அவர்கள், பாராளுமன்றத்தில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன், சுகாஸ் போன்றவர்கள், இந்த நாலு பேர் இருக்கிற இந்த ஸ்கிரீன்ஷாட்ஸ் உங்களுக்கு போட்டிருக்கேன். அது இந்த விவரம் என்னென்றால், கிளிநொச்சியில் இன்றைய தினம் எங்களுடைய இலங்கை தேசிய கொடியை நிராகரித்து, இலங்கை சுதந்திர தினத்தை நிராகரித்து வீடியோஸ் போடப்பட்டது தெரியும். கிட்டத்தட்ட ஒரு 300-400 பொதுமக்கள், முக்கியமாக அந்த மக்களை தான் பெற்ற பிள்ளைகளை இழந்து துடிக்கிற ஒரு கொஞ்சம் பேர், கொஞ்சம் அம்மாமார், அவர்களுடைய அந்த வலியை அரசியலாக்குற நாலு அரசியல்வாதிமார் இன்றைய தினம் கிளிநொச்சியில வந்து அந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தை, அதாவது இலங்கையினுடைய சுதந்திர தினம் ஒரு கரிநாள் என்று சொல்லுகின்ற அடிப்படையில் ஒரு எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்றை இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக நடத்தி காட்டியிருக்கிற மாதிரி காட்டியிருக்காரு. அதில் பார்த்தா தெரியும், எங்களுடைய செல்வராஜா கஜேந்திரனும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் ஸ்ரீதரன் அவர்களும் ஒன்றா நிற்கிறது உங்களுக்கு விளங்கியிருக்கும். உங்களுடைய அரசியல் சக்கரம் எப்படி சுழலுகிறது என்று நான் உங்களுக்கு சொல்றேன். சரி என்றால் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளலாம், பிழை என்றால் கமெண்ட் பண்ணலாம். இதுதான் அரசியல் என்ற உண்மை. அதை விளங்காத மக்களுக்கு விளங்கேக்கல நீங்கள் உங்களோட சந்ததியை தாண்டி காலம் போயிருக்கும்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற ஒன்று உருவாக்கப்பட்டது. சொல்லேக்கிய ஓட்டாயர் இலங்கை தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இவை எல்லாமே ஒன்றாக இணைக்கப்பட்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பு தலைவரால் உருவாக்கப்பட்டு, பின் அதுக்கு பிறகு தலைவற்ற மறைவில் இவர்கள் சுகபோகம் கண்டு கிட்டத்தட்ட 2009லேருந்து 2024 வரைக்கும் கிட்டத்தட்ட 15 வருடங்கள் இவர்கள் செய்த அரசியலால தமிழ் மக்களுக்கு என்ன கிடைச்சிருக்குன்னு கேட்டால், எங்களுடைய தேசிய தலைவனையும் இழந்து தேசிய கோட்பாடுகள், தேசிய கொள்கைகள், தேசிய ஒருமைப்பாடுகள், தேசிய நோக்கங்கள் இது எல்லாத்தையுமே இழந்து எங்களுடைய இனம் எங்கே போகிறன்னு தெரியாம காலங்காலமா இந்த அரசியல்வாதிகளுக்கு நாங்கள் ஓட் போட்டு கொண்டே இருந்தோம். நான் போடையில, நீங்க போட்டு கொண்டே இருந்தீங்க. இப்போ போன முறை காலங்காலமா இந்த அரசியல்வாதிகளுக்கு நீங்கள் ஓட் போட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். அதான் உண்மை. ஸோ இந்த அரசியல்வாதிகள் தமிழ் மக்களுடைய இன உணர்வுகள், கடந்த கால வலிகளை வந்து தங்களுடைய அரசியல் நாடகங்களுக்காக பாவிக்கிற எண்ணம். ஏனென்றால் இப்போது இருக்கிற அரசாங்கம் வந்து என்பிபி அரசாங்கம் இன்றைய தினம் தமிழற்ற மொழியில, தமிழ் மொழியில தேசிய கீதத்தை பாடவிட்டு அவர்கள் வேறொரு லெவல்ல போயிருக்கிறார்கள். அதாவது வந்து தமிழ் மக்களுக்குரிய இன்னொரு ஒரு நல்ல விடயமாண்டாக ஒன்று செய்திருக்கிறார்கள் என்று பொதுமக்களுடைய கருத்து. ஸோ அதே நேரம் கிளிநொச்சியில பார்த்தீங்கன்னா இவர்கள் கூவுகிறார்கள், தமிழ் மக்கள் வந்து என்னுடைய சுதந்திர தினத்தை புறக்கணிக்கணும் என்று. நான் மனசால எங்களுடைய சுதந்திர தின நிகழ்வுகள்ல பங்கு பெற்றோன் என்று ஆசைப்படையில. பட் ஒரு எம்பியா போய் 225 பேர்ல ஒரு ஆள் இருக்கு. ஆனால் நான் அதுக்காக நான் போய் கொடியில போய் அதே கான்ஸ்டிடியூஷன்ல நாங்கள் சைன் பண்ணி நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கணும்னு சொல்லி போட்டு ஒரு ஐக்கிய இலங்கை என்ற ஒன்றுக்குள்ள ஒற்றுமையா இல்லாம நாங்கள் இப்படி மக்களை திசை திருப்புறதால ஏதாவது லாபம் வரையலுமான்னு கேட்டால், எங்களோட தேசிய வரலாற்றை, போராட்ட வரலாற்றை தெரியாத இப்ப நேற்றைக்கு முதல் நாளைக்கு பிறந்த ஒன்று ரெண்டு பேருக்கு சில நேரத்துல இது உசுப்பேற அரசியலா இருக்கலாம். ஆனால் புக்காரா கிபீர் சகடை பார்த்து பனங்குத்தியில வெட்டி, தென்னங்குத்தியில வெட்டி, பங்கர் வெட்டின ஆக்களுக்கும் எங்கண்ட ஜெனரேஷனுக்கு அது தெரியும், நாங்கள் பட்ட துன்பங்கள் எல்லாம்.
இன்னொரு 10 வருஷம் கழிச்சு இதே வீடியோவே அப்படியே இருக்கும், எடுத்து பாருங்கோ. இந்த தமிழ் தேசியம் கதைச்சு கூவுற செல்வராஜா கஜேந்திரன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சுகாஸ், ஸ்ரீதரன் இவர்களால ஏதாவது லாபம் வந்திருக்குமான்னு கேட்டா ஒரு 10 வருஷம் கழிச்சு பார்ப்போம். ஆனா என்ன நடந்திருக்குமாண்டா, இதுல இந்த போராட்டங்கள்ல நிக்கிற ஒரு 20-30 பேர் வெளிநாடுகள்ல கடிதங்களோட போய் அசைலம் அடிச்சு வெளிநாட்டுல இருந்து அவர்கள் மீண்டும் எங்களுடைய இன ஒற்றுமையையும் மத ஒற்றுமைக்கு எதிராகவும் கூவத்தான் போறார்கள். ஏற்கனவே வெளிநாட்டுல இருக்கிற ஒன்று ரெண்டு கைக்கூலிகள் எங்கண்ட ஸ்ரீதரன் எம்பியோடையும் கஜேந்திரகுமார் எம்பியோடையும் நின்ற மாதிரி படம் எடுத்து போட்டு வெளிநாட்டுல போய் அசைலம் அடிச்சார்கள் தான் இன்று வரைக்கும் தமிழ் தேசியத்துக்கு எதிராக, தமிழர்களுக்கு எதிராக தமிழ் தேசியம் என்று சொல்லி தலைவற்ற கொள்கைகள் என்று சொல்லி அவர்களை பாவிச்சு கூவி கொண்டிருக்கிறார்கள். ஸோ நான் கணக்கா இந்த வீடியோவில் உங்களோட டிஸ்கஸ் பண்ண விரும்பல. நான் நினைக்கிறேன் இன்னொரு 10 வருடம் 20 வருடம் கழிச்சு நானும் அரசியல் இருக்க போறதில்லை. அரசியல்ல புதுசா யாரோ வந்திருப்பினும், ஆனா அரசியல்ல எந்த மாற்றமும் மாறி இருக்காதுன்றது என்னுடைய தனிப்பட்ட கொள்கை. எல்லாவற்றையும் இழந்த ஒரு இனமா நிற்போம். இந்த உணர்ச்சி பூர்வமான இந்த அரசியல்ல உணர்ச்சி அரசியல் செய்கிற மக்களை பகடக்காயாக மக்களுடைய காயங்கள், அதாவது சொல்லுவாங்க பிச்சைக்காரர் தட்டு புண்ணை வந்து வாழ்க்கையில மாற விட மாட்டாங்க, எப்பயும் பிராண்டி கொண்டிருப்பாங்க. அது மாதிரி எங்களுடைய மனதில் இருக்கிற இந்த வலிகளை காலங்காலமா இந்த அரசியல்வாதிகள் பாவிக்கத்தான் போய். ஸோ எல்லாரும் என்னோட கேட்கிற கேள்வி என்னண்டா, ஸோ அர்ச்சுனான்னா உங்களுக்கு தமிழ் தேசியத்துல உடன்பாடு இல்லையாண்டு. சரி, அதுக்குரிய பதில இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிந்து அதில் எனக்கு மக்கள் பெருமளவான ஆதரவு தந்தாள். அதுக்கு பிறகு மாகாண சபை தேர்தலில் நான் போட்டியிட்டு முதலமைச்சராயினான். முதலமைச்சராகி 1 or 2 மந்த்ல நான் உங்களுக்கு சொல்றேன், நான் எதற்கானவன், யாரால இந்த அரசியலுக்குள்ள கொண்டு வரப்பட்டு நான் என்ற உண்மையை ஸோ நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடாது. சில விஷயங்களை நான் கதைக்காம இருக்கிறது அண்ணன் வேற அடிக்கடி சொல்ல வேணாம், நீ அதை கதைக்காதேன்னு சொல்லி நான் சில விஷயங்களை கதைக்க விரும்பல. இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு பிறகு முதலமைச்சராயினா அல்லது வந்து மாகாண சபை தேர்தலில் பொதுமக்கள் கதைக்காம இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன். ஓட்டவாயன்னு சொல்லுவாங்க. வந்தால் யாரால் எங்கிருந்து இயக்கப்படுகிறன்ற உண்மையை நான் சொல்றேன்.
அப்படி இல்லை என்றால் இந்த இயக்கப்படுறாக்களுடைய நான் போய் சேர்ந்து கொள்வேன். அதான் உண்மை. இதுக்கு மேலேயும் கதைக்க இயலாது. நீங்கள் சிபிசிஐடியில் எங்க கொண்டே வச்சு அடிச்சாலும் ராமநாதன் அர்ச்சுனாண்ட வாயிலிருந்து வெளியே. அப்பா அடிக்கடி சொல்லுவார், உன்னுடைய வாயில இருந்த ஒரு விஷயத்தை வெளியில எடுக்கிறேன்னு சொன்னா அது வாழ்க்கையில நடக்காது, நீ ஏன் விரும்பி சொன்னா தான். நான் இந்த விஷயத்தை சொல்ல விரும்பல. காலம் போக உங்களுக்கு தெரியும். இல்ல நீங்க என்பிபிக்கோ அல்லது கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கோ அல்லது இப்படி உங்களை ஏமாத்துற அரசியல்வாதிகளுக்கு தான் நீங்கள் இதில் செய்ய போறீங்கன்னா வரலாறு உங்களை மன்னிக்காது. நான் அதுக்கு மேல கதைக்க விரும்பல. எனிவே, நான் அந்த இந்தியாவில் இருக்கிற அரசியல்வாதி மாதிரி தலைவர் உயிரோடு இருக்கிறார், பொட்டம்மான் உயிரோடு இருக்கிறார் என்ற மாதிரியான ஒன்று ரெண்டு கேவலமான பொய்களை சொல்றதுக்கு தயாரா இல்லை. ஆனா இதனால் இயக்கப்படுகிறேன் என்ற உண்மையை மாகாண சபை முதலமைச்சராகி என்னுடைய புது அரசியல் ஜாப்ல 13 பிளஸ் ஓ டபுள் பிளஸ்ல எங்களுடைய உரிமைகள் மீட்கப்படுமா இருந்தால் என்னுடைய தமிழ் இனத்துக்கு நான் அந்த உண்மையை சொல்றேன். ஸோ ஒரு சின்ன கெஸ்ஸிங் முடிஞ்சால் தேடி பிடிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் எதிர்பார்க்கிறேன், கதைக்காம இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.